அங்க எல்லாம் தொடாதீங்க.
ஏன்?
எனக்கு கூச்சமா இருக்கு.
அது நேச்சுரல். உட்காரு உட்காரு. அதாவது இன்னைக்கு தான் நம்
அங்கெல்லாம் தொடாதீங்க, நல்லா கூச்சமா இருக்கு.
ஏன் கூச்சமா இருக்கா? அது சரியாயிரும். என்ன? ஓ, நானுமோ இன்னும் நானுமோ இந்த ஜா இன்னும் நான் தொடவே இல்லை. நான் புரிஞ்சுட்டேன். அது மிஸ்டேக் என் மேலதான். நாம எதை பேசுறதா இருந்தாலும் லைட்டை அமர்த்தி தான் பேசணும். லைட் அமர்த்திடுறேன்.
ஐயோ, லைட் போடுங்க, லைட் போடுங்க.
ஏன் லைட்டை போட சொன்ன?
லைட் இல்லாம நான் இருந்ததே இல்ல. இருட்டுனா எனக்கு ரொம்ப பயம்.
இருட்டுனா பயமா? அதெல்லாம் பயப்படக்கூடாது. இன்னைக்கு நமக்கு முதராத்திரி, பயப்படாம தில்லா இருக்கணும். அதான் லைட்டை போட்டேன்ல. அதாவது நந்தூருது.